உயர்நீதிமன்றம் அமைச்ச எஸ்ஐடியிலையும் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஹர்ஷா கார்க் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான, ரொம்ப நேர்மையான, எஃபிஷியன்டான ஒரு ஆபீசர். அதுல எங்களுக்கு அதுலயும் திருப்தி இருந்தது. இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு போனப்புறம் உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. சிபிஐ விசாரணையை கண்காணிப்பதற்கு நீங்க மாண்புமிகு முன்னாள் நீதியரசர் சஞ்சய் ரஸ்தோகி அவர்களுடைய தலைமையில ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. இதுல எனக்கு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல ஒரு சின்ன நெருடல் எனக்கு என்ன இருக்குன்னா, இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ள இந்த விசாரணையை முடித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கணும் எங்கேயுமே இல்லை. உச்சநீதிமன்ற தீர்ப்புல வந்து நீங்க மாசம் ஒருக்கா சிபிஐ வந்து நீங்க ரிப்போர்ட் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யணும்னு சொல்றாங்க. அப்போ இது ஒரு வருஷம் ஆகுமா, 2 வருஷம் ஆகுமா, 4 வருஷம் ஆகுமா, 5 வருஷம் ஆகுமான்னு யாருக்குமே தெரியாது. அப்ப இன்னும் இந்த வழக்கு முடிவடையாத ஒரு சூழல் இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இந்த விசாரணைக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ள இந்த விசாரணையை முடிக்கணுங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் இந்த வழக்கு வந்து முடியல, இது வந்து ஒரு இடைக்கால உத்தரவு தான் வந்திருக்கு. அதே மாதிரி நீங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் வந்து அவர்கள் தவெகவை நெருக்கடிக்கு உள்ளாக்குவதற்காக இந்த சிபிஐ விசாரணையை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய பாஜகவுடைய ட்ராக் ரெக்கார்டே அதுதான். பாஜக கீழே சிபிஐ ஒரு இண்டிபெண்டான அமைப்பு நம்ம நினைக்கவே முடியாது. ஈவன் தவெகவும் சிபிஐ விசாரணை கேட்கல. சோ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஒரு பாசிச சக்தியை எவ்வளவு தூரம் வலிமையாக தவெக எதிர்க்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு அரசியல் ரீதியான சவாலாகவும் இது அவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.